மதுரை மாவட்டம் பாலமேட்டில் இன்று ஜல்லிக்கட்டு போட்டி கோலாகலமாக நடைபெற உள்ளது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது தயார் நிலையில் உள்ளது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் சுமார் தொள்ளாயிரம் காளைகளும் அறுநூறு மாடுபிடி வீரர்களும் களம் இறங்க உள்ளனர். இதில் சிறந்த மாடுபிடி வீரருக்கு முதல்வர் ஸ்டாலின் சார்பில் ஒரு சொகுசு காரும், சிறந்த காளைக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார்பில் ஒரு சொகுசு காரும் பரிசாக வழங்கப்பட உள்ளது. மேலும் இரண்டாவது பரிசாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு ஒரு பைக்கும், சிறந்த காளைக்கு கன்றுடன் கூடிய நாட்டு பசுவும் வழங்கப்பட உள்ளது. இதனைத் தொடர்ந்து fridge, L E D T V, washing machine உள்ளிட்ட ஏராளமான பரிசு பொருட்களும் அணிவகுத்து நிற்கின்றன. ஜல்லிக்கட்டு போட்டியில் காயமடையும் வீரர்கள் மற்றும் காளைகளுக்காக பத்துக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்களும் நிறுத்தப்பட்டுள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.